மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர ஹர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ரிஷபத்வாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். நாம வந்து இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம வந்து இப்போ பார்ப்போங்க. நாம அதுக்காக தான் நான் வந்து விநாயகர் துதியோட ஆரம்பித்தேன். நான் விநாயகர் துதிக்கும் குரு பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மை. வியாழன் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரகத்தோட வாகனம் யானை. அந்த யானையவே வந்து உருவகப்படுத்தி நம்ம இந்து மதத்தில் இருக்க ஒரு தெய்வம் விநாயகர், முழு முதற் கடவுள். எந்த வேலையா இருந்தாலும் இவர் கும்பிட்டு போனாதான் அந்த வேலை வந்து நல்லபடியா நடக்குங்கிறது நம்பிக்கை, அதுதான் உண்மை. அதனாலதான் நான் வந்து அந்த விநாயகர் துதியோடவே ஆரம்பிச்சேன் நான். அதுக்கு பின்னாடி சொன்ன அந்த காயத்ரி மந்திரமும் வந்து நம்ம குரு பகவானுக்கு உண்டானதுதான் அது. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கும்போது இப்போ அடிப்படையிலேயே வந்து அந்த குரு பகவானோட காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு நல்லாவே தெரியுங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு வந்து மைண்டில் இருக்கும் எல்லாத்துக்குமே. பட் எங்கள் சேனல் மூலமாக வந்து நானும் அதை வந்து இப்போ சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. குரு பகவான் அவருடைய குணம் வந்து ரொம்ப சாத்வீகமான குணம், அமைதியான ஒரு குணம். அவரு காரகத்துவத்தில் முக்கியமான காரகத்துவம் தனகாரகன், புத்திரகாரகன். பணம், நிதி, கல்வி, குழந்தைகள், இதுக்கெல்லாமே அவர் இன்சார்ஜ் HOD குரு பகவான் தாங்க. அதனாலதான் அவரை வந்து நம்ம தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்றோம் நாம. அவருக்கு உண்டான திசை வடகிழக்கு, வடக்குன்னு சொல்றாங்க. அது வடக்கு வடகிழக்கு ரெண்டுமே ஓகே தாங்க. அவருடைய அதிதேவதை வந்து பிரம்மா, பிரம்மதேவர் அவருடைய அதிதேவதை. அவருக்கு உண்டான உலோகம் தங்கம். உலோகத்திலேயே ஒரு காஸ்ட்லியான ஒரு உலோகம் தங்கம். அந்த தங்க நிறம், அந்த பொன்னிறம், மஞ்சள், அதுதான் அவருக்கு உண்டான வண்ணம். அவருக்கு உண்டான கல் அப்படின்னு வந்து புஷ்பராக கல்லை சொல்றாங்க. அதுவும் ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்துல தான் அந்த கல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா அவருக்கு உண்டான தானியம் கொண்டை கடலை. அவருக்கு உண்டான திரவம் நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அவருக்கு பிடிச்சமான இனிப்புன்னு ஏதாச்சும் இருக்கா? லட்டு. லட்டு அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம் அவருக்கு. வாழைப்பழம் அவருக்கு பிடித்தமான பழம் அவருக்கு. இந்த மாதிரி சில ஒரு அடிப்படை விஷயங்கள் வந்து குரு பகவானுக்கு உண்டானவை.
அப்போ வந்து குரு பகவானுக்கு உண்டான அந்த சில காரகத்துவங்களை பார்த்தோம், அவருக்கு பிடித்த சில பொருட்களை பார்த்தோம். தொழிலில் அவர் என்னென்ன வந்து தொழிலுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது கணிதம், பொருளாதாரம், வணிகம், இது சம்பந்தமான எல்லாத்துக்குமே அவர் அதிபதிங்க. அந்த accounts, finance, commerce, economics, audit, இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் சீஃப். அவர் கல்வி ஸ்தலம், கோயில் மாதிரி அந்த கல்வி கற்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம், கல்லூரி, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்தலம் தான். அந்த கல்வி கற்கக்கூடிய இடம், பள்ளி, கல்லூரி, இது எல்லாமே வந்து அவருக்கு உண்டான இடங்கள், அவருடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ள இடங்கள். அதே மாதிரி வங்கி, ஃபைனான்ஸு, சிட்பண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட் கூட வந்து ஒரு சில வகையில் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் வரும். ஃபுல்லாக அவர் கண்ட்ரோலில் இல்லை, அதை அவர் வந்து ஒழுங்குபடுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவார் அவர். அதோட வந்து சட்ட படிப்புக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்து குரு பகவானும் அவருக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அதில் அவருக்கு சட்ட படிப்பில். அரசியல் அதுலேயும் குரு பகவானோட பங்கு அதிகங்க, கண்டிப்பாக அதிகம். அதனால இந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவர் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதனால வந்து எல்லா குரு பெயர்ச்சியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து இருக்கும்போது இந்த காரகத்துவங்களையும் இந்த இது சம்பந்தமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர்களான சூரியன், செவ்வாய் இவங்களுக்கு உண்டான சில காரகத்துவத்தையும் கொடுக்கும் மாதிரி அவங்களை தூண்டுவார். அதுதான் வந்து குரு பகவான் கிட்ட ஒரு நல்ல விஷயம். அவரோட நண்பர்கள் வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான் எல்லாத்துக்குமே நல்லா தெரியுங்க. அதனால நம்ம குரு பகவானை கும்பிடும் போது அவர் சம்பந்தமா அப்படியே வந்து ஒரு செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் நம்ம கும்பிடுறத வந்து நம்மளோட அந்த சூரிய குரு பகவானோட எஃபெக்ட் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இதுதான் அவரை பத்தி சில ஒரு அடிப்படை தகவல்கள். அவருக்கு உண்டான கோயில்கள் வந்து ஏகப்பட்ட கோயில் வந்து சொல்லப்படுதுங்க. ஆலங்குடின்னு வந்து ஒரு முதன்மை ஸ்தலமா சொல்லுவாங்க. சென்னையில இருக்க வந்து பாடி, கோவிந்தவாடி, இங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம், மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான், சித்திரரத வல்லப பெருமாள். இது வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான கோயில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருச்செந்தூர், பழனி, இங்க எல்லாமும் போலாங்க. திருப்பட்டூர் அவருடைய அதிதேவதையான பிரம்மதேவனுக்கு உண்டான ஒரே கோயில் திருப்பட்டூர். அந்த கோயில் அற்புதமான இடம். நம்ம திருச்சியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல இருக்குங்க அந்த கோயில். ஆனா இதை விட எல்லாமே ஒரு அற்புதமான கோயில் குரு பகவான் சிம்மாசனத்துல ராஜகுருவா இருக்க கோயில் வந்து திட்டை. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ல இருக்க திட்டை. என்ன கேட்டீங்கன்னா நீங்க மற்ற கோயிலுக்கெல்லாம் போறதை விட திட்டை கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு உண்டான அத்தனை காரகத்துவங்களும் உங்களுக்குள்ளேயே வந்து பதியும். அவர் உங்களோடவே இருப்பார்.
இங்கே ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்ஸு, தங்க நகை பிஸ்னஸ்ஸு, இல்லை ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு பிஸ்னஸ், நீங்கள் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்களா, ஸ்கூலில் வேலை செய்கிறீங்களா, காலேஜ் நடத்திட்டு இருக்கீங்களா, காலேஜில் வேலை செய்கிறீங்களா, தங்க வியாபாரியா இல்லை தங்க நகை வேலை செய்கிறீங்களா, இந்த மாதிரி இந்த இது சம்பந்தப்பட்ட ஒரு துறைகளில் இருக்கவங்க, ஆடிட்ரு, இவங்க எல்லாமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை திட்டை போயிட்டு வாங்க. உங்கள் தொழிலில் தொய்வே ஏற்படாதுங்க. மென்மேலும் முன்னேற்றம் தான் நடக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. அதே மாதிரி அவருக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ல வந்து முதன்மையான விஷயம் அசைவம். அவருக்கு அசைவமே பிடிக்காது. அவருக்கு அசைவத்தை நீங்க வந்து தவிர்த்துட்டீங்கன்னா மேற்சொன்னப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு வந்து நல்லதை மட்டுமே அவர் செய்வார். அவரு கெட்டதை வந்தால் கூட அவரே தள்ளி விட்டுருவார். என்னோட பக்தர்களுக்கு நீ நல்லதை மட்டுமே செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து நம்ம குரு பகவான். இதுதான் அவரை பற்றி சில அடிப்படை தகவல்கள். இனிமே நாம வந்து குருப்பெயர்ச்சி, இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு நாம வந்து அதுக்குள்ள போய் பார்க்கலாம். ஜோதிட நம்பிக்கையும் தெய்வீக நம்பிக்கையும் உள்ள மேசராசி அன்பர்களுக்கு எங்களுடைய வணக்கங்கள். இந்த குரு பெயர்ச்சி மே 1, 2024 வந்து ஆரம்பிக்கிற குரு பெயர்ச்சி அடுத்த மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் என்னென்ன நன்மைகள் பண்ணுவாரு, ஏன்னா இந்த தடவை வந்து அவர் வந்து உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் பண்ணுவாருங்க. ஏன்னா வந்து இந்த குரு பெயர்ச்சியில அவருக்கு வந்து சனீஸ்வர பகவானோட பார்வையும் வந்து முழுசுமே கிடையாது. செவ்வாய் பகவானோட பார்வையும் இல்லாததால அவர் சுயமா செயல்படுவாரு. ரிஷபராசிலேயே இருந்தாலும் அது நல்ல ஒரு சுபமான வீடு, சுபத்தன்மையுள்ள வீடு, அவருக்கு இணையான வீடு. அது நட்பு வீடுன்னு சொல்ல முடியலனாலும் இணையான வீடு. அந்த வீட்டில இருந்து உங்களுக்கு வந்து என்னென்ன நல்ல பலன்கள் பண்ணுவாரு அப்படிங்கிறத நாம வந்து இந்த சின்ன வீடியோல பார்க்கலாம். நாம மேசராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான், 12ஆம் இடத்துக்கு அதிபதி. பட் 9ஆம் இடம் அப்படிங்கிறதோட முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா தந்தை வழி உதவிகள், சொத்து, அதாவது வந்து தந்தை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையுமே தெளிவாக வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துக்காட்டக்கூடியது தான் அந்த 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடம் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவானோட ஆட்சி வீடான தனுசுவா இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம் அது. அதே மாதிரி இந்த 12ஆம் வீட்டில் வந்து சில இந்த செலவு, இந்த தண்ட செலவு, வெட்டி செலவு, இது மாதிரி சில தேவையில்லாத செலவுகளை மட்டும்தான் அது குறிக்குமே தவிர்த்து மற்ற கெடுபலன்களை சொல்லாது அது. அதனால இந்த தடவை வந்து 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் 12ஆம் இடத்துக்கு அதிபதியுமான குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து அவர் உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியை வந்து உங்களை வந்து வழி நடத்திக்கிட்டே போவார். நல்லது மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி நிச்சயமா. ஏன்னா அவரோட பார்வையை வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 3 இடத்தையுமே வந்து நல்லா அப்படியே வந்து பியூரிஃபை பண்ணுது, ரொம்ப அப்படியே புனிதப்படுத்துது அப்படியே. அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து கம்மியாயிடும், காணாமலே போயிடும்னு கூட சொல்லலாம்.
எதிரிகளால் பிரச்சனை, முக்கியமாக வந்து பெண்களால் சில சிக்கல்கள் இருந்து அதுவும் உங்களுக்கு வந்து எல்லாமே சால்வ் ஆகிடும். பழைய காலத்து அந்த கோர்ட்டு கேஸு இல்லை வந்து அந்த வீடு வாங்கின வகையில் சிக்கலாகிடுச்சுங்க, நான் வந்து அவர் மேலே கேஸ் போட்டேன், நிலம் வாங்கின வகையில் சிக்கலாகிடுச்சுங்க கேஸ் போட்டேன், நான் வாங்கின வீட்டில் வில்லங்கம், நான் வாங்கின நிலத்துல வில்லங்கம், அந்த மாதிரி சில சிக்கல்கள் இருந்துச்சுன்னா கூட இந்த குரு பெயர்ச்சியில் அவர் குரு தன்னோட பார்வை மூலமாக அது எல்லாத்தையுமே வந்து அவர் கிளியர் பண்ணிடுவார். முக்கியமாக வந்து அவரோட 9ஆம் பார்வை, புனிதமான 9ஆம் பார்வை வந்து 10ஆம் இடமான மகரத்தில் பதியுதுங்க. ரொம்ப நல்ல விஷயம் அது. வெளிநாட்டுக்கு நான் வந்து வேலைக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேங்க, பட் முடியல, சில காரணங்களால் அது தட்டி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் அது நல்லபடியாக முடியும். வெளிநாடு மட்டும் இல்லைங்க, வெளியூர், வெளி மாநிலம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டை விட்டு நான் வந்து வெளியில் போய் பண்ணுறேங்க, இங்கே வந்து இவ்வளோ நாளாக பிஸ்னஸ் பண்ணேன், இங்கே இவ்வளோ நாளாக வேலை செஞ்சேன், எங்கள் ஊர் சொந்த ஊரில் இவ்வளோ நாளாக வந்து காலேஜ் படித்தேன், அது எதுவுமே எனக்கு வந்து செட் ஆகலைங்க, சில சிக்கல்கள் இருக்குது, பின்னடைவுகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலுமே இந்த குரு பெயர்ச்சி அது எல்லாத்தையுமே அப்படியே வந்து உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி விட்டுரும். இனிமேல் நீங்கள் நேஷனல் ஹைவேஸில் போகிற மாதிரி சல்லுன்னு ஸ்பீடாக போகலாம் நீங்கள். அந்த வகையில் இது வந்து ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி. உங்களுக்கு என்ன நல்லா பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? பெண்கள் வகையில் சில பிரச்சனைகள் வரும், சில செலவுகள் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க வந்து ஒரு அம்மாவுக்கு, அக்காவுக்கு, மகள், தங்கை இவங்களுக்கெல்லாம் நீங்க உதவிகள் செஞ்சு அந்த செலவுகளை எப்படி நீங்க மாத்திக்கங்க, இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. ஏன்னா நீங்க வந்து அம்மாவுக்கு செய்யற உதவியோ இல்ல தங்கைக்கு செய்யற உதவியோ அக்காவுக்கு செய்யற உதவியோ மகளுக்கு செய்யற உதவியோ பின்னாடி உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதனால இந்த வெட்டி செலவை வந்து இப்படி ஒரு சுப செலவா மாத்திக்கலாம் நீங்க. இல்ல குழந்தைங்களுக்கு வந்து நான் நல்ல காலேஜில் சேர்க்கணும், அவங்கள வந்து நான் வெளிநாட்டுக்கு அனுப்பணும், அது மாதிரியான ஒரு சுப செலவுகள் பண்ணுங்க. அவங்களுக்கு கல்யாணம் அந்த மாதிரி விஷயத்துக்கான ஒரு சுப செலவுகள் பண்ணுங்க. அந்த செலவை வந்து நீங்க வந்து ஒரு பாசிட்டிவா மாத்திக்கலாம், நீங்க அதை பிளஸ்ஸா மாத்திக்கலாம். நீங்க அதுக்குண்டான வழிவகைகளை வந்து குரு பகவானே உங்களுக்கு வந்து சொல்லுவார், வழி நடத்துவார். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த தொழில் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க தொழில் பண்றீங்களோ இல்ல வந்து சொந்தமா ஒரு வியாபாரம் பண்றீங்களோ இல்ல வந்து ஒரு வேலைக்கு தாங்க நான் போறேன், ஒரு கம்பெனியில வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட்லாம் வந்து உங்களுக்கு மற்றவங்களை விட கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும். இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே வந்து உங்களோட அந்த ஜாதக அமைப்புகளே வந்து கொஞ்சம் சில சிக்கல்கள், சில மூடி மறைக்கிறது மாதிரி உங்களை அப்படியே வந்து கொஞ்சம் வந்து அமுக்கியே வச்சிருந்த ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்துச்சு. இந்த குரு பெயர்ச்சியில வந்து அது எல்லாமே வந்து தெளிவாயிடும் டக்குன்னு. நீங்க வந்து பிரகாசமா இருப்பீங்க சூரிய பகவான் மாதிரி. அதனால நீங்க வந்து உங்களோட எல்லா முயற்சிகளையும் நீங்க இப்ப பண்ணலாம். நீங்க இப்ப வந்து அதாவது ஒரு சின்ன எஃபோர்ட் வந்து உங்களுக்கு வந்து பயங்கரமான ரிவார்டு கொடுக்கும் உங்களுக்கு.
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி நீங்க ஒரு சின்ன ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரபலமாகறதுக்கு உண்டான சில வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும். ஓகே, அப்ப வந்து இதுக்கு வந்து நாங்க இன்னும் எங்களுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட் இருக்கா, இந்த குரு பெயர்ச்சியால இன்னும் சில நன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க பெற்றோர் மேசம், ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த ராசியில உங்க பெற்றோர் இருந்தாங்கன்னா அவங்க மூலமா உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள், ஏன்னா வந்து ஒரு குரு பகவானே வந்து ஒரு சந்தானகாரகன், புத்திரகாரகன், குழந்தைகளுக்கு உண்டான ஒரு காரகன் அவரு. அவரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்க குழந்தைகள் மிதுனமோ சிம்மமோ இல்லை வந்து துலாமோ கும்பமோ இந்த ராசிகள்ல வந்து உங்களோட வந்து குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலமா உங்களுக்கு சில நன்மைகள் நிச்சயமா கிடைக்குங்க. மேசராசிக்காரங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது உங்க மனைவி, கணவர், இவங்க வந்து ரிஷபம், கடகம், கன்னி, மீனம் இந்த ராசியில வந்து அவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலமாகவும் சில உதவிகள் கிடைக்கும். உங்க மூத்த சகோதரர், அக்கா, அண்ணன் இவங்க வந்து கடகம், கன்னி, விருச்சிகம், அப்புறம் வந்து மகரம் இந்த ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா அவங்க மூலமாகவும் நன்மைகள் கிடைக்கும். இதே வந்து உங்களோட தம்பி, தங்கை இவங்க வந்து கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசியா இருந்தா அவங்க மூலமா உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஸோ இதுல வந்து ஒரு 4-5 ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. உங்களுக்கு செய்ய வேண்டியதே அவர் வந்து ரொம்ப அதிகமாக பண்ணுவார். ஃபுல் மீல்ஸ் மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக வந்து குரு பகவான் இந்த குரு பயிற்சி மூலமாக பண்ணுவார். கூடவே கூட்டு, பொரியல், பாயாசம், ஸ்வீட்டு, வடை இது மாதிரி வந்து உங்களோட தந்தையார் மூலமா, தாயார் மூலமா, அக்கா மூலமா, அண்ணன் மூலமா, தம்பி மூலமா, தங்கை மூலமா, குழந்தைகள் மூலமாகவும் வந்து சில நன்மைகளை பண்ணுவார், காத்துட்டு இருக்காரு. நீங்க அதுக்கு பண்ண வேண்டிய ஒரே விஷயம் வந்து அசைவத்தை நீங்க வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு குரு பகவானுக்கு வந்து அந்த அசைவம்ங்கிறது ஆகாத விஷயம் அவருக்கு. அவர் ஒரு ரொம்ப சாத்வீகமான ஆளுங்க. அவரு இந்த மசாலா பொருட்கள், அசைவ பொருட்கள்லாம் அவருக்கு ஆகாது. நீங்க அசைவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணாலே நல்லது. இல்லை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா, ஒரு வியாழக்கிழமையில அசைவம் கண்டிப்பா சாப்பிடாதீங்க. எந்த வியாழக்கிழமையா இருந்தாலும் வியாழ பகவானோட குரு பகவானுடைய அந்த நட்சத்திரங்கள் புனர்பூஷம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரமும் வந்து வர்ற நாட்கள்ல அசைவம் சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவு இதையாச்சும் பண்ணுங்க நீங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்ய காத்துட்டு இருக்காரு. பரிகாரம் பொதுவாகவே வந்து நம்ம வந்து பலன்களை எதிர்பார்க்கிறோமோ இல்லையா, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அது அப்படியே நம்மளுக்கு பழகி போயிடுச்சு. பொதுவாகவே வந்து குரு பகவானுக்கு பரிகாரம்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு நவகிரக கோயிலில் போய் அங்கே குரு பகவானுக்கு மஞ்சள் வண்ணத்தில் ஒரு ஆடையை போத்துங்க, அவருக்கு வந்து கொண்டக்கடலை மாலை போடுங்க அப்படிவாங்க. இதெல்லாம் ரொம்ப பழைய டெக்னிக்குங்க இதெல்லாம்.
குரு பகவானுக்கு உண்டான சில ஒரு பொருட்கள்லாம் உண்டு. அது வந்து கொண்டக்கடலை முக்கியமானது, நெய், குண்டு வெல்லம், வாழைப்பழம், இதெல்லாம் வந்து அவருக்கு உண்டான சில பொருட்கள். அதே மாதிரி அவரோட வாகனமான யானைக்கு நீங்க வந்து இந்த வாழைப்பழம், வெல்லம், கரும்பு இதெல்லாம் நீங்க வந்து கொடுக்கும்போது அவர் குரு பகவான் இன்னும் வந்து மகிழ்ச்சி அடைவார். இது ஒரு நல்ல பரிகாரம். இது இன்னொரு பரிகாரமா என்ன பண்ணலாம், உங்களுக்கு பள்ளிக்கூடத்துல வாத்தியார் இருந்திருப்பாரு, காலேஜில் உங்களுக்கு ஒரு லெக்சரர், ப்ரொஃபஸர் இருந்திருப்பாங்க. அவங்க உங்களுக்கு ஒரு குரு மாதிரி. அதனால அவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு வணக்கம் சொல்லிட்டு போங்க பார்க்கும்போது. அதே மாதிரி உங்களுக்கு நீங்க ஒரு தொழிலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த ஒரு குருன்னு இருப்பாரு. நீங்க இப்போ ஒரு ஆடிட்டரா இருக்கீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஆடிட்டர்கிட்ட வந்து நீங்க ஒரு அசிஸ்டண்டாவோ ஜூனியராவோ இருந்து அந்த நுணுக்கங்களெல்லாம் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அவர் உங்களுக்கு ஒரு குரு. நீங்க ஒரு அட்வொகேட்டா இருக்கீங்க. இப்போ நீங்க வந்து ஒரு சீனியர் அட்வொகேட் கிட்ட இல்லைன்னா ஒரு சாலிசிட்டர், அட்டார்னி, இல்லைன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இவங்க கிட்ட இருந்து அந்த சட்ட நுணுக்கங்கள் எல்லாம் நீங்க வந்து இப்ப கத்துக்கிட்டு தான் நீங்க வந்து இப்ப நீங்க வந்து தனியா ஒரு அட்வொகேட்டா இருப்பீங்க. அப்ப வந்து உங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தவர் வந்து உங்களுக்கு குருஸ்தானம். அவருக்கு உண்டான மரியாதையை நீங்க செஞ்சே ஆகணுங்க. இல்லைங்க, நீங்க ஒரு டீ கடையில் வேலை செய்றீங்களா, டீ ஆத்திட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு எப்படி டீ ஆத்தணும் கற்றுக் கொடுத்தவரும் உங்களுடைய வந்து குருநாதர் தான். உங்க குருநாதருக்கு ஒரு வந்து மரியாதையை செஞ்சீங்கன்னா அதில் மனமகிழ்ச்சி அடைவார் குரு பகவான். தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி உதவி, தந்தை செஞ்சிட்டு இருந்த தொழிலை நீங்க பண்றது, இது மாதிரி அந்த எல்லாமே வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா நடக்க போகுதுங்க. தந்தைக்கு 10 கோடி சொத்து இருந்தாலும் அதை உங்களுக்கு மட்டுமே எழுதி வைப்பாரு. இந்த மாதிரி விஷயமா நடக்க போகுது. வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு வேலை, இந்த மாதிரி எல்லாமே நடக்க போகுது. ஹெல்த்லேயே அந்த அளவு பாதிப்பு இருக்காது. கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும், சுகர் இருந்துச்சுன்னா அதிகமாகும். அதை நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நீங்கள். அதனால வந்து இந்த குரு பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைங்கிறது கிடையாதுங்க. இதுக்கு மேல நீங்க வந்து மேல மேலதான் போயிட்டு இருப்பீங்க நீங்க. ஏன்னா இதுக்கு உண்டான அந்த கஷ்டத்துல நீங்க முன்னாடியே அனுபவிச்சிட்டீங்க. இனிமே மேல மேல போகணும் அப்படிங்கும்போது சில நீங்க ஒரு விட்டு கொடுத்து போங்க. நீங்க அந்த அசைவம் சாப்பிட்றத விட்டுருங்க, அந்த மசாலா பொருட்கள் சாப்பிட்றத விட்டுருங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுடைய எதிர்காலமான ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு இது படிக்கட்டா இருக்கும். பல படிக்கட்டுகள் நீங்க தாண்டி வந்துட்டீங்க. இந்த படிக்கட்டு வந்து உங்களுக்கு வாசக்கதவை தட்டப்போகும் படிக்கட்டு. கோயில் குரு பகவானுக்கு உண்டான கோயிலா வந்து ஆதி காலத்துல இருந்தே நம்ம சொல்றது வந்து ஆலங்குடி கோயில். அதுல வந்து தட்சிணாமூர்த்தி கடவுள் இருப்பார். சென்னைக்கு பக்கத்துல இருக்க பாடி திருவழுதாயம் சொல்லுவாங்க.
பட்டமங்கலம், கோவிந்தவாடி, ஆழ்வார் திருநகரி, இது மாதிரி சில கோயில்கள்லாம் உங்களுக்கு வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து குரு பகவானுக்கு உண்டான கோயில்களை சொல்லிட்டு இருக்காங்க. பட் அங்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி தான் இருப்பாரு. நீங்க குரு பகவானே நேரடியாக பார்க்கணுமா, அது வந்து சாதாரண குரு பகவானை இல்லாம ராஜகுருவா பார்க்கணுமா, கம்பீரமான ராஜகுருவா பார்க்கணும் அப்படின்னா திட்டை, தஞ்சாவூர்ல இருந்து உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர்ல உள்ள ஒரு பயங்கரமான ஒரு பழைய காலத்து கோயிலுங்க அது. கோயில் கொஞ்சம் சின்ன கோயில் தான், பட் வந்து அதோட எஃபெக்ட் ரொம்ப அதிகம், அதோட அற்புதங்கள் அதிகம், புனிதத்தன்மை அந்த கோயிலுக்கு மிக்க அதிகம். அந்த கோயிலுக்கு எப்படிங்க போகணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மத்தியானம் 12:15 மணிக்கு ஒரு டவுன் பஸ் இருக்குங்க. அதில் உட்காந்திங்கன்னா உங்களை மெதுவாக கூப்பிட்டு போய் ஒரு 12:45 மணிக்கு அங்கே விட்டுருவாங்க. கரெக்டாக வர்ற 25/4/2024 மத்தியானம் ஒரு 1:15 மணிக்கு அந்த கோயிலில் நின்று ராஜகுருவுக்கு முன்னாடி நின்று 3 நெய் தீபத்தை அவருக்கு ஏற்றி தரிசனம் பண்ணுங்க, கும்பிடுங்க, நம்புங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லா விதமான உதவி செய்வார் அவர். திரிகோணஸ்தானாதிபதி 2ஆம் இடத்துல உக்காந்து இருக்கிற இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு வந்து அவர் எல்லா விதமான நன்மைகளும் அவர் செஞ்சுதாங்க ஆகணும். அதே மாதிரி வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து இப்ப கிருத்திகை நட்சத்திரத்தோட 1ஆம் பாதம் வந்து உங்களுக்கு வந்து இப்ப மேசராசியில இருக்கு. அவங்க வந்து சூரியனார் கோயிலுக்கு வந்து நிச்சயமா போங்க. நீங்க கும்பகோணத்துல இருந்து காலையில 10:15 மணிக்கும் 11:30க்கும் வந்து டவுன் பஸ் இருக்கு. உங்களுக்கு சூரியனார் கோயிலே கொண்டு போய் விட்டுருவாங்க. மத்தியானம் ஒரு 1:30 to 2க்குள்ள ஒரு 1:45 மாதிரி கூட நீங்க வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் நீங்க வந்து குரு பகவானை பார்த்து நீங்க கும்பிடும் போதே உங்களுக்கு தோணும், இனிமே நம்மளுக்கு நல்ல காலம் தான் அப்படின்ட்டு. அந்த அளவு ஒரு சக்தி வாய்ந்த தலம் அது. முருக பக்தரா திருச்செந்தூருக்கு தான் போகணுமா, பழனிக்கு தான் போகணுமா? 23/5/2024 நல்ல பௌர்ணமி நாள் அது. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூருக்கு போனாலும் போகலாம், பழனிக்கு போனாலும் போகலாம். இந்த ரெண்டு கோயில்லையுமே வந்து மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கரெக்டாக இந்த டைமில் தான் போய் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மத்தியானம் ஒரு 1:30 to 2 சாமி பார்க்குற முடியும் மாதிரி பாருங்க நீங்கள். அதுவும் உங்களுக்கு சில அற்புதமான விஷயங்களை வந்து நடத்தும் உங்களுக்கு. ஏன்னா வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன், இதில் வந்து உங்களுக்கு மூத்த சகோதரர்களாலையும் இளைய சகோதர சகோதரிகளாலையும் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் திருச்செந்தூருக்கும் பழனிக்கும் போயிட்டு கும்பிட்டு வரும்போது அந்த வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும்.
அசைவம் சாப்பிடாம இருங்க. உங்களுடைய குருநாதர்களுக்கு நன்றி செலுத்துங்கள். யானைக்கு கரும்பு, வெல்லம், தேங்காய், வாழைப்பழம் இது போன்ற உணவுகளை கொடுங்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பிள்ளையார்பட்டி, மலைக்கோட்டை போன்ற பிரபலமான ஒரு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும். உங்களுக்கு எல்லா சில தடைகள்லாம் வந்து விலகி போகும். இனிமே ஒரு 3 வருஷத்துக்கு வந்து இப்போ மேசராசிக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அது வந்து எங்களோட அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ல போடுங்க. நன்றி.